ஓ பெரிய மீனை பிடிச்சிட்டீங்க. நாலு மீன் அப்பா, நாலு மீன் மொத்தம்.
ம்
அப்பா தவிர்த்து கிளிக்கி. அக்ஷய் நீ என்ன மீன் பிடிச்ச? நீ என்ன குட்டி குட்டியா பிடிச்சிட்டடக.
நான்
அவன் தள்ளி அடிச்சு வச்சு மீன் மாட்ட தான் அவன் தள்ளி அடிக்க மாட்டேங்க.
தள்ளி அடிச்சா மீன் மாட்டும்.
இதான்
ம்
அங்க இருந்து இழுத்து கொண்டு வர இந்த ராட்ல கஷ்டம்.
எங்க இருந்து? ஆமா ஏன்னா கஷ்டம் எனக்கு தெரியாது எனக்கு. நீ எங்க இருந்து இழுத்து கொண்டு வர இது என்ன தெரியாத சொல்லி மாதிரி சொல்லிடுவான். காலா போறேன்.
அப்பா அடுத்து ஒரு
ஒரே ஒரே ஏமாத்து ஃப்ரெண்ட்ஸ், ஒரே ஏமாத்து.
மீனெல்லாம் பெருசு பெருசாக நிற்கும். அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஜூம் பண்ணி காணிக்கேன். இந்த வாயெல்லாம் எப்படி தெரியுதுன்னு பாருங்க. உங்களுக்கு அண்ணா பாருங்க, சின்ன சின்னதாக ஒன்று மேலே வந்து தெரியும் பாருங்க. அதான் அந்த இது ஸ்லோப்பி எவ்வளோ நிற்கிதுன்னு பார்த்தீங்களா?
அப்பா அப்பா நான் வந்து இங்க தள்ளி நிக்க.
ம்
அப்ப நான் லாங் அடிக்கட்டா?
சரி எடுத்து விடியா நீ?
இல்ல இங்க இல்ல, நீங்க கொஞ்சம் இப்படி தள்ளுங்க, நான் அடிச்சுட்டு அப்படி இங்க கொஞ்சம் தள்ளி போகணும்.
என்ன? ஆமா நீ அடி.
இன்னும் டெய்லியுமே குடக்க ஒரு துணி
ம் அப்போ திரும்பியும் பெரிய மீன் போடக்கூடிய இடத்துல போட்டு வச்சிருக்கீங்க. கடிக்கலா? ஆ கடி கடி. இப்போ பெரிய மீனை பிடிக்கும் பாருங்க. ஃபைட்டை பாருங்க.
நானும் க களத்துல இறங்கியாச்சு.
அண்ணா கடந்து பாருங்க. சவுண்டை கேட்டிங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
குட்டி மீனை அடிச்சுங்க சவுண்டை கேட்டிங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
டா
எங்க பாரு எதுக்கு அட்டை பொடி செய்ய அப்போ
இல்லை, நல்ல மீடியமாக இருக்கு,
இதெல்லாம் சைஸு தான், இதெல்லாம் சைஸு தான்.
ஆ இதான்
ம்
நல்ல மீடியமான சைஸ். அப்பா தான் நீ மீனெல்லாம் தவுத்து கிளிக்கி எல்லாம் பெரிய பெரிய மீனாக தான் பிடிக்கி. அடம்பா
நீங்க அதில் போட்டுட்டா? ஆ அதில் போட்டுட்டா?
அதில் போடும்.
நாங்கள் பெரிய பெரிய லெவலில் எங்களுக்கு எடுக்க மாட்டோம்னே, சும்மா வீட்டுக்காண்டி வருவோம்.
அப்படியா?
ஏதாவது கேட்டால் ஒரு
அண்ணா பெரிய மீன்ற இடத்துலயே போட்டுதியே அண்ணா.
உள்ள அப்படி இழுத்து கொண்டு போச்சு வா.
ஆமாம் அதான் நீ ராடை கொஞ்சம் இதாக்கி விடு, டைட்டாக்கி டைட்டாக்கி வச்சு இதாக்கணும்.
டைட்டாக வச்சுக்கலாம் உங்களை. கடிக்கி லேஸ் லேஸா கடிக்கி.
ராடை சுற்றி இதாக்கி விடு.
சவுண்டு கர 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 கர. அப்பா தான் பெரிய மீன். இப்போ அப்பா தான் ஃபர்ஸ்ட் இடத்துல நிக்கி.
ஆனால் மொத பிடிச்சே அவன் தானே, மொத பிடிச்சே அவன் தான். ம்
மொதல் பிடிச்ச அவன் தான்.
மொத பிடிச்ச அவன் தானே.
ஆமாம் ஆமாம், அப்பா தோத்துட்டு.
இப்போ அவன் தானே ஜெயிச்சான். ஆ
ஆனால் நீங்கள் தானே பெரிய மீன் பிடிச்சிங்க.
ஆ பெரிய மீன் பிடிச்சிட்டு இருக்கேன்.
மொத்தம் எத்தனை பெரிய மீன் பிடிச்சிங்கப்பா?
ஏ
எத்தனை பெரிய மீன்?
நாலு
ஆளாம பிடிச்சிரு.
சீக்கிரம் போடுங்கப்பா, அடுத்த பெரிய மீனை பிடிப்போம்.
Akshan பிடிக்கட்டு, Akshan பிடிப்பான்ல.
லேட் ஆகும். நீங்கள் தான் பிடி. பெரிய பெரிய ரோஸு, கட்லாக்கு, ரோகு, விராலு
கட்லாக்கு ரோஸெல்லாம் இப்போ இங்கே இல்லை.
போயிட்டோம்.
ஆ இப்போ அங்கே இல்லை, ஒன்றும் இல்லை. கட்லாக்கு ரோஸ் எல்லாம்
அண்ணா தள்ளி ஓடிச்சு. Zooming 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 zooming. கடிப்பா
கடி பைய கடிச்சாது இதாகணும்.
நான் உள்ள கொண்டு போகுது. எப்படி கொண்டு போகுது? அண்ணா மிஸ் ஆயிடுச்சு.
பைய அதான் சொன்னல, பைய கடிச்சு தான் அதை போடணும், விட்டு தான் அடிக்கணும். மக்களை விட்டு அடினா
பக்ஸும் போடுறான். எவ்வளோ பெரிய மீனை பிடிக்கிறான்.
போடு போடு. அந்த மாமா மாமா வேலைப்பா.
நான்
தாக்கெடுக்காம
ஏ நீ இங்கேருந்து போடு, இங்கேருந்து நீ போட்டா பாரு, இங்கேருந்து போடு. ஆ நீ ஆமாம், தென்னை மரத்துக்கு அடித்து தென்னை மரத்தில் கொழி விட்டு அவ்வளோத்தையும் நாசாக்கி போடாத, தூண்டியே நாசாக்கி போடாத.
Akshan தூண்டில தென்னை மரத்துக்கு அடிச்சு விட்டுட்டான்.
ஆ ஒரு நாளாவது அதுக்கு அதுக்குள்ள மீனை பிடி போ. ஆ ஒரு நாள் பிடிச்சிட்டு உழைச்சாலும் பரவாயில்ல.
இது புது ராடா?
ஆமாம், இன்னைக்கு தான் கொண்டு வந்து அன்னைக்கு ஆர்டர் போட்டு இன்னைக்கு தான்.
ஆ.
சரி, பார்த்து போடு. தென்னை மரம் தென்னை மரத்துக்கு அடிச்சு விடாத.
காமெடியா இருக்கு ஃப்ரெண்ட்.
நீ அநேகமா அந்த ராடை முறிக்காம விட மாட்டான்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. நீ அந்த பாயிண்ட்டை கொடு ராடா.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணிட்டு இருக்கான். ராடனை ஒரு வழி பண்ண விட மாட்டான்.
ஆமா, பெரிய மீன் பிடிச்சிருக்கோம் பாருங்க.
கிழிச்சு பிடிச்சாங்க. பெரிய கொலைய பிடிச்சிட்டு பெரிய மீன் பிடிச்சிட்டாங்க. அண்ணா அப்பா போடுது. இப்போ பாருங்க என்ன அப்பா பிடிக்கிறதெல்லாம் பெரிய மீன் தான். அடேம்பா பாருங்க அடிச்சு கொண்டு போகுது.
எனக்கு மேல இருக்கு.
என்னப்பா இப்படி மிஸ் பண்ணிட்டீங்க?
ஆமாப்ல, அப்படியே மிஸ் ஆகிட்டு எனக்கு சின்ன மீன், பொடி மீன் வந்துருக்கு.
என்னாச்சு? பொடி மீனா இருந்தாலும் நீங்க அடிச்சு தூக்கிடுவீங்களே.
அது அந்த தூண்டி கொஞ்சம் இது இல்லை, பொடி பொடி இது போடல நான்.
இல்லைன்னா மீனெல்லாம் அடிச்சு தூக்கிடலாம். இடம்பா
இதுல கிட்டத்தட்ட மீடியம் தான் மாட்டேன். இந்த இந்த இது பிடிச்சவன் புறாம பிடிச்சவன் பாரு, புறாம பிடிச்சவன் தென்னை மரத்துக்கு அடிக்கான்.
தென்னை மரத்தை மீனன் பெரிய கட்லாக்குன்னு நினைச்சு இழுத்துட்டு வந்துட போறான்.
ஆமா ஆமா, தென்னை மரத்துக்கு அடிச்சிட்டு இருக்கான்.
தென்னை மரம் மீனுன்னு நினைச்சு இழுத்துட்டு வந்துருக்கா போறான். இங்க பாருங்க, அந்த சுட்டியை பாருங்க, எப்படி கடிச்சு தின்னுட்டு போகுதுன்னு பாருங்க அந்த மீன். மீனெல்லாம் சரியான பெருசு பெருசாக இங்கே கிடக்கு. இப்படி ரேராக தான் வந்து மாட்டும். திடீர்னு வந்து டாம்னு வந்து மாட்டிரும் பெருசெல்லாம். எங்கள் அப்பா போட்டிருக்கு பாருங்க, அண்ணா பாருங்க கடிக்கு, அண்ணா உள்ளே கொண்டு போகுது. மீனெல்லாம் இப்படி தான் கடிக்கும். அண்ணா ஃபைட்டை பார்க்கணும், பார்த்துக்கிட்டு ஃபைட்டை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபைட்டு ஃபைட்டு சரியான ஃபைட்டு. அண்ணா தூக்கிச்சு பார்க்கணும். பெருசு நல்லா medium size medium size medium size பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கப்பா?
இதுல லைட்டா கொடுத்துருவாங்க. ஆ லைட்டா கொடுத்துருவாங்க.
ஆ ஆ ஃபோட்டோ Photo photo.
ஆ.